என்னைய கூட்டிகிட்டு வந்ததுலேருந்தே ஒரு மாதிரியாக இருக்கீங்களே, என்னன்னு சொல்லுங்கள் சோழன். ஒன்றும் இல்லை. இல்லை சொல்லுங்கள் சோழன், நீங்கள் ஒரு மாதிரியாக தான் இருக்கீங்க, அதனால தான் நான் கேட்குறேன். இல்லை ஒன்றும் இல்லைங்க ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு. அவன் உங்கள் ஆளுன்னு சொல்கிறாங்க. எங்க உங்கள் ஆளுன்னா அதுக்கு என்னங்க அர்த்தம்? இங்கே பாருங்கங்க ஸ்டேட்டஸில் என்ன வச்சுருக்கியான்னு, கிஸ் சிம்மலு ஹார்ட் சிம்மலு என்னென்னமோ வச்சுருக்காங்க. அப்போ எனக்கும் வராதாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு சோழன். சோழன் கேட்டோடனே நிலா போய் மேனேஜர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸில் கிஸ் சிம்மல் ஹார்ட் சிம்மல்லாம் வச்சுருக்கீங்களாம்ல, எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கே இதனால எனக்கும் சோழனுக்கும் எவ்வளோ சண்டை வருதுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களும் அவர் கோவப்படுறதுக்கு என்ன இருக்குது இதில் நிலா அப்படின்றாங்க. ஏன் அவர் கோவப்படுவாருங்க, படத்தான் செய்வாருங்க அப்படின்வாங்க. அவன் இல்லை இதனால அவர் ஏன் கோவப்படணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவர் என் ஹஸ்பண்ட், அவர் கோவப்படாமல் வேறு யார் கோவப்படுவா, அப்படித்தான் கோவப்படுவாருங்க, நீங்கள் இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நிலா சொல்கிறாங்க. அதோட இன்னைக்கு உரிய ப்ரமோ முடியுது. இது வந்து திங்கக்கிழமை எபிசோடு. திங்கக்கிழமை என்ன போடுறாங்கன்னு பார்ப்போம். இதுக்கப்புறம் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.